என்ன வசனத்தோட அர்த்தம் கேட்டிருக்காங்கன்னா, சங்கீதம் பதினேழாம் அதிகாரத்துல ஃபர்ஸ்ட் வசனம் என்ன இருக்குன்னு பார்ப்போமா? நான் வாசிக்க. கர்த்தாவே, நியாயத்தை கேட்டருளும், என் கூப்பிடுதலை கவனியும், கபடமில்லாத உதடுகளினின்று பிறக்கும் என் விண்ணப்பத்திற்கு செவிகொடும். எப்படியா ஆண்டவரே என் நியாயத்தை கேட்டருங்க, எனக்கு என்ன எப்படி ஒருத்தன் கெட்டது செய்றான், எனக்கு ஒருத்தன் கெட்டது செய்றான் அப்படிதான் நம்ம சொல்லணும். எப்படி சொல்லணும்? எனக்கு ஒருத்தன் கெட்டது செய்றான், அதை நீங்க கேட்டுங்கோங்க, என்ன அவன் இப்படி அழியணும்னு கேட்கக்கூடாது. எனக்கு ஒருத்தன் கெட்டது செய்றான், அதை நீங்க கேளுங்க. என் கூப்பிடுதலை கவனியும், கபடமில்லாத உதடுகளிலிருந்து பிறக்கும் என் விண்ணப்பத்தை செவிகொடும். எப்படியா என் கூப்பிடுதலை கேளுங்க, என் நியாயத்தை கேளுங்க, என் கூப்பிடுதலை கேளுங்க. கபடமில்லாத உதடுகள், பொய் சொல்லாத, ஒரு ஒரு இதுவும் செய்யாத என் வாயிலேருந்து சொல்றதை கேளுங்க ஆண்டவரே. எனக்கு இப்படி ஒரு அநியாயம் நடக்குது, அதை எனக்கு பாருங்க, அந்த பிரச்சனையிலேருந்து என்னை மீட்டு கொண்டு வாங்க அப்படின்னு நம்ம ஆண்டவர்கிட்ட சொல்லணுமே தவிர, ஆண்டவரே அவன் இப்படி அழியணும், அவன் இப்படி நாசமா போகணும், அவன் இப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு தடவை வாய் திறந்து கேட்டுறக்கூடாது. ஆண்டவரே ஏன் நியாயத்தை கேளுங்க, எனக்கு இந்த பிரச்சனையிலேருந்து மீட்டு கொண்டு வாங்க, எனக்கு இந்த சூழ்நிலையிலேருந்து என்னை மீட்டு கொண்டு வாங்க, உங்க தரப்பு நியாயத்தை ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க. அவரு உங்களுக்கு விடுதலை தருவாரு. எந்த இதுலனாலும் அவர்கிட்ட போய் நில்லுங்க, அவரு உங்களுக்கு விடுதலை தருவாரு, எல்லாத்தையும் நல்லபடியா முடிச்சு வைப்பார். இதை தான் இந்த வசனத்துல சொல்லியிருக்கு. இதே மாதிரி பைபிளோட வசனம் எதுவும் புரியல, அர்த்தம் புரியல, உங்களுக்கு கேள்வி பதில் இருக்கு, இல்லைன்னா எதுவும் ஜெபம் பண்ணா கமெண்ட் பண்ணுங்க, இல்லைன்னா மெசேஜ் பண்ணுங்க. இருக்கிற அதுக்காக உங்களுக்கு ஒரு வீடியோ விடுறேன். ஆமீன்.